வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற இந்த பெரிய கழனியில் பார்த்தீங்கன்னா வந்து தீவனம் நடலான்னு வந்து ஏர் வந்து ஓட்டி வச்சுருந்தோங்க காவாக்கரை. அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பில்லுலாம் வந்து ஓவராக வந்து களைக்கொல்லிலாம் வந்து முளைச்சி வந்துருச்சு. அதனால் களைக்கொல்லி அடிக்கலான்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பா வந்து மருந்தெல்லாம் வந்து ரெடி பண்ணின்னு இருக்கார். அது என்னென்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த களைக்கொல்லி மருந்து பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்க. மொத்தம் வந்து 5 பாக்கெட்டு வாங்கின்னு வந்துக்கிறாரு 100 கிராமில். இது வந்து ஒரு 5யும், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு 5-6 எலுமிச்சம்பழமும் அது சாறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கல் உப்பு வந்து ஒரு 2 கை அளவு வந்து கல் உப்பு போட்டு எல்லாம் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து மருந்து வந்து ரெடி பண்ணிட்டாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ வந்து புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் எல்லாம் வந்து போடுவோம் நம்ம சேனலில் வந்து. மேலும் தொடர்ந்து தொடர்ந்து எல்லாம் நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி வீடியோலாம் வந்து போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பாக்கெட்டாக வந்து எங்கள் அப்பா வந்து கட் பண்ணி கட் பண்ணி வந்து கொட்டி பக்கெட்டில் போட்டு இந்த கலக்குறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும் களைக்கொல்லி மருந்து தான் இது. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாக்கெட் வந்து 100 ரூபா விற்கிறாங்க எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊரில் எவ்வளோ விற்கிறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நான் கிட்ட வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன், அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதுதான் மருந்து, களைக்கொல்லி மருந்து இதுதான். மொத்தம் வந்து 5 டேங்க் வந்து அடிக்க போகிறேங்க. மருந்து அடிக்கிற மோட்ரு வந்து எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்துக்கிறாரு தெரிஞ்ச ஆளுக்கிட்டேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி மருந்து வந்து அந்த கழனியில் வந்து அடிக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ களைக்கொல்லி இருக்குது பாருங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 சால் வந்து ஏர் ஓட்டணுங்க. நல்லா பெரிய டிராக்டர் வர வச்சு அப்புறம் எங்கள் மினி டிராக்டரில் 2 சால் வந்து ஓட்டினோம். இதுக்கு முன்னாடி இந்த கழனியில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் நேப்பியர் வந்து நட்டு வச்சுருந்தோம் அந்த கழனியில். அதுவும் அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த அருகம்பில்லு அப்புறம் இந்த மாதிரி சாணி பில்லு இதெல்லாம் வந்து நிறைய வந்து இருந்துச்சுங்க போன வருஷமே. அதே பில்லு பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ வரைய வச்சுன்னு மறுபடியும் வந்து முளைச்சி வந்துருச்சு. அதனால் இப்படியே விட்டால் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு களைக்கொல்லி அடிக்கலாம்னு அடிச்சிட்டோம். லாங்கில் இருந்ததுனால கொஞ்சம் 2xல வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். அதனால் கிட்ட வர வர கொஞ்சம் ஜூம் வந்து குறைச்சிட்டேன். அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கு எங்கள் கைனி ஓரம் இருக்கிற பார்க்கு காம்பவுண்ட் சுவர் ஓரம்லாம் வந்து எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு வந்து அடிச்சிட்டாரு. இந்த பூண்டு செடி அப்புறம் இந்த மாதிரி களைக்கொல்லி இந்த மாதிரி பில்லுங்க இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த களைக்கொல்லி வந்து அடித்தா சீக்கிரம் வந்து செத்துரும். அது மட்டும் இல்லாமல் இது களைக்கொல்லி அடித்து இந்த இது பில்லெல்லாம் வந்து எல்லாம் செத்து போயிடுச்சுன்னா நான் அந்த வீடியோவும் எடுத்து போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி லாங் வீடியோ பேசியே வந்து 10 நாளைக்கு மேலே வந்து ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க சொல்ல வந்து கொஞ்சம் உளர்ற மாதிரி வந்து பேசினா தப்பாக நினச்சிக்காதீங்க. புதுசாக வந்து பார்க்குற யாரும் நீங்கள். நான் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி பேசினாலும் என்ன பேசுகிறேன்றது வந்து கரெக்டாக வந்து பேசிடுவேன். மருந்தடிக்கிற மோட்ரு பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சூப்பராக வந்து அடிக்குது பாருங்கள். இதே மோட்ரு எங்கள் வீட்டில் இருக்குதுங்க. எங்கள் அப்பா வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி மருந்தடிக்கிற தொழில் தான் வந்து செஞ்சுருந்தார். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 100 டேங்க் வந்து மருந்தடிப்பாருங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 3 ரூபா வந்து தருவாங்களாம் ஒரு டேங்க்குக்கு. இன்னும் கூட எங்கள் வீட்டில் இந்த மருந்தடிக்கிற மோட்ரு வந்து இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் வந்து தூக்கி மேலே செல்ஃபில் வந்து வச்சிட்ருக்கோம். எங்கள் அப்பா வந்து கடைசி கால மூச்சு இருக்கிற வரலும் அந்த மருந்தடிக்கிற மோட்ரு என் வீட்டில் தான் இருக்கணுன்ட்டு எங்கள் அப்பா வந்து வச்சுட்டாரு. இப்போல்லாம் வந்து மருந்தடிக்கிற தொழில் வந்து விட்டுட்டார். இதுதாங்க மருந்து, அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும். அப்புறம் என்னுடைய வேலை பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியெல்லாம் முன்னு வந்து எங்கள் அப்பா வந்து கரெக்டாக அந்த டேங்க்குக்கு வந்து அடிச்சிருவார். நான் ஒரு குடம் தண்ணி முன்னு வந்து கரெக்டாக வந்து ஊற்றி கலக்கி வச்சுருவேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு குடம் மொத்தம் 5 குடம் 5 டேங்க்கு தண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து 5 டேங்க் அடித்து முடிகிற வரலும் அப்படியே ஒரு குடம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு ஒரு நிமிஷம் வீடியோ எடுக்கிறது, ஒரு குடம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு ஒரு நிமிஷம் வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறேன். என்ன பண்ணுறது, யூடியூப் சேனல் வச்சுங்கிறேங்க. 12K subscriber இருக்குன்னு தான் பேர். அத்தனை பேரும் அதில் ஒரு 4ல் ஒரு பாகம் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னாவே போதும். ஒரு 2000 3000 பேர் பார்த்தா கூட போதும். வியூஸே வந்து வரமாட்டேது, என்ன காரணம்னே வந்து தெரியலங்க. அதேமாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். சனி ஞாயிறு ஆனால் தான் எங்கள் தெரு பசங்களாம் வருவாங்க, கேமராமேன்லாம் வந்து கேமராலாம் வந்து பிடிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு கேமராமேனே ஆளே கிடையாது. எதுவாக இருந்தாலும் A to Z வந்து நான் தான் பார்க்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும், இதாங்க நம்ம தொழில். நம்ம விவசாயி மகன்றதுனால இந்த தொழில் தான் வந்து நம்ம வந்து செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கைனிக்கு வந்து மருந்தெல்லாம் வந்து அடித்து முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக ஒரு டேங்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு செடிக்கெலாம் வந்து அடித்து விட்றாங்க சோளக்கொல்லி உரம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட வீடியோ, அப்புறம் அந்த மாதிரி பசுமாடு, அப்புறம் மாடுகள் சம்மந்தப்பட்ட வீடியோவும், அப்புறம் ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி கீரை வகைகள், சிறுகீரை, அரைக்கீரை, புளிச்சக்கீரை, இந்த மாதிரி கீரைலாம் நாங்கள் வந்து விதைச்சி இன்னும் வெயில் காலத்துலலாம் வந்து இந்த புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம், காசில் கீரைன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கீரைலாம் வந்து விதெல்லாம் விட்டு எடுத்துன்னு போவோம். இந்த மாதிரி எல்லாம் அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து மேலும் மேலும் வந்து போடுவோங்க. அதுக்கு வந்து மறக்காமல் நீங்கள் வந்து பார்க்கணும் நம்ம சேனலில். அப்படியே அந்த வரப்பு ஓரம் இருக்கிற இந்த பூண்டு செடியெலாம் வந்து எங்கள் அப்பாவை பார்த்தீங்கன்னா வந்து மருந்து அடிக்கிறாரு, களைக்கொல்லி. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த களைக்கொல்லி அடித்து முடிச்சுட்டு ஒரு 2 நாளில் ரிசல்ட்டு தெரியும், எப்படி இதெல்லாம் வந்து பில்லு பூண்டு செடியெலாம் வந்து செத்து போயிருக்குதா இல்லையான்னு. நான் அந்த வீடியோவும் மறக்காமல் வந்து போடுறேன் நம்ம சேனலில். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதான் எடுத்துன்னு வந்திருக்கிறோம் மக்களே.
நம்ம சேனலுக்கு வந்து யாருன்னா இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சுதாகர். நான் பார்த்தீங்கன்னா வந்து பிகாம் படித்து முடித்து இது 3 வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா 3 வருஷமாகவும் இந்த 3 வருஷத்தில் நான் வீட்டிலே தான் இருக்கிறேன். இந்த மாதிரி 10 மாடுகளை வச்சுன்னு மாட்டு பண்ணை வச்சுன்னு பால் கறந்து ஊற்றி இப்படி தான் வந்து சம்பாதிக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் கீரைலாம் விட்டு வந்து நாங்கள் வந்து சம்பாதிப்போம். இதுதான் எங்களுடைய தொழில். Okay, bye guys.